சூர்யா-தேவா நட்பை தூக்கி சாப்பிடும் அளவுக்கு trump netanyahuவுடைய நட்பு பாராட்டப்பட்டும் வருகிறது, விமர்சிக்கப்பட்டும் வருகிறது. இந்த விவகாரத்தில் கூடவா தலையீடு என்று பல கேள்விகளும் முன்வைக்கப்படுகின்றனர். இஸ்ரேல் பிரதமர் netanyahuக்கு எதிராக அந்நாட்டு நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்கு விசாரணையை ரத்து செய்ய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் donald trump வலியுறுத்தியுள்ளார். போகிற போக்கை பார்த்தால் இவர்கள் சூர்யா-தேவா நட்பையே தூக்கி சாப்பிடுவார்கள் போல இருக்கிறது என்று பலரும் விமர்சனமும் செய்து வருகின்றனர். லஞ்ச மோசடி மற்றும் நம்பிக்கை மோசடி குற்றச்சாட்டுகளின் பெயரில் netanyahu மீது கடந்த 2019ஆம் ஆண்டு குற்றச்சாட்டும் எழுந்தது. இந்த குற்றச்சாட்டுகளை netanyahu மறுத்துள்ளார். இருப்பினும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahuவுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் அல்லது அவர் மீதான ஊழல் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் donald trump வலியுறுத்தியுள்ளார். netanyahu நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார் என்று தான் அறிந்ததாக trump தனது ட்ரூத் சோசியல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலுக்காக நிறைய விஷயங்களை செய்த ஒரு சிறந்த ஹீரோவுக்கு உடனடியாக மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் அல்லது அவர் மீதான வழக்கு ரத்து செய்யப்பட வேண்டும் என்று trump வலியுறுத்தியுள்ளார். டெல் அவிவ் நீதிமன்றத்தில் netanyahuவுக்கு குறுக்கு விசாரணை கடந்த ஜூன் 3ஆம் தேதி முதல் தொடங்கியது. அது நிறைவடைய சுமார் ஒரு வருடம் ஆகும். netanyahuவுக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் இஸ்ரேல் அதிபர் ஐசக் ஹெர்சோக்கிடம் உள்ளது. ஆனால் மன்னிப்பு தற்பொழுது பரிசீலனையில் இல்லை என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இது தொடர்பாக எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று தெரிவித்துள்ளன. இப்படி இருக்கையில் தான் trump தனது நண்பருக்காக சோசியல் மீடியாவில் போஸ்டுகளாக போட்டு தள்ளியுள்ளார். தனது பதிவில் இஸ்ரேலை காப்பாற்றியது அமெரிக்கா தான், இப்போது netanyahuவை காப்பாற்றப் போவதும் அமெரிக்கா தான் என்றும் கூறியுள்ளார். மேலும் netanyahu மீதான குற்றச்சாட்டுகள் என்னென்ன என்று பார்த்தால், முதலாவதாக தொழிலதிபர்களிடமிருந்து விலை உயர்ந்த பரிசுகளை பெற்றது. அதாவது கிட்டத்தட்ட இந்த வழக்குகள் 1000க்கும் மேற்பட்டது இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக ஊடக நிறுவனங்களுடன் அப்படி சாதகமான செய்தி வெளியிடுவதற்காக ஒப்பந்தம் செய்தது, மேலும் சட்டவிரோதமாக சலுகைகளை வழங்கியது போன்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகிறது. இந்த மூன்று குற்றச்சாட்டுகளுக்காக தான் netanyahu விசாரிக்கப்பட்டும் வருகிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது சேனலையும் Subscribe பண்றேங்க.